சொல்லுலகத்திற்கு என் அன்பான வரவேற்புகள். இன்றைய சொல் பார். பொருள் வினைச்சொல்லாக வந்தால் கண்களோடு நோக்கு, கவனி, உற்று நோக்கு, எதிர்பார், பரிவுடன் நோக்கு. பெயர்ச்சொல்லாக வந்தால் உலகம், பூமி, கடினமான நிலம், பாறை, வண்டியின் அடிபாகத்தில் உள்ள நெடும் சட்டம். சொல்லின் மெய் உயிர் இயைபு இப் கூட்டல் ஆ ப இர், பா கூட்டல் இர் பார் என வர மொத்த மாத்திரை அளவு 2.5. சொல்லின் மொழிபெயர்ப்பு. If it's a verb, see, watch, observe, look for, expect, look with compassion. If it's a noun, world, earth, rock, rocky layer, long bar of the body of a cart. சொல்லின் சூழல். ஏ பாரென்ற தேருக்குள் ஊர்கோலங்கள், தேர் யார் சொந்தமானால்தான் என்ன சொல், மழை காற்று மான்குட்டி போலே, சுயமின்றி வாழ்வான் மண் மேலே, உன் நிலத்தினின் மலரை நீயும் சிறையினில் இடலாம், அந்த நறுமணம் எல்லையை கடந்து வீசும். சொற்பொருள் வளம். சொலல் வல்லன் மின்னகராதி. சொல் பயன்பாடு. 10 தல நீ சிங்கம் தான் திரை இசை பாடல். காலக்குறிப்பு 1:38லேருந்து 2:09 வரை. சூழல் பகுப்பாய்வு. 31 வல்லின எழுத்துகளும், அதாவது 35.7%, 32 மெல்லின எழுத்துகள், அதாவது 34.4%மும், 29 இடையின எழுத்துக்கள் 30.85%மும் இந்த எழுத்துக்களின் வகைகள் பிரிக்கப்படுகின்றன இந்த சூழலில். குறிப்பிடத்தக்க அடிச்சொற்கள்: வாழ், சுயம், கட, வீசு, யார், என், அது, நீ, ஆகு, தான், மலர், சிறை, இடு. நன்றி.